வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நம்மளுடைய views, watch hours and சப்ஸ்கிரைபரை increase பண்றதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு நம்ம கம்யூனிட்டி டேப்ல எப்படி ஷேர் பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த கம்யூனிட்டி டேப் எங்க இருக்குன்னா நம்ம யூடியூப்ல இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா, இந்த கம்யூனிட்டி டேப் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் போனவங்களுக்கு மட்டும்தான் இந்த கம்யூனிட்டி டேப் வந்து ஓபன் ஆச்சு. இப்ப அப்படி கிடையாது. புதிய அப்டேட் என்னன்னா, நம்ம ஜீரோ சப்ஸ்கிரைபர் இருக்கும் போதே இந்த கம்யூனிட்டி டேப்பை யூஸ் பண்ணிக்கலாம். சோ இது மூலம் நமக்கு நிறைய views and watchers and subscriber கிடைக்கிறாங்க. சோ நம்ம வந்து மூணு டைப்ல இதுல ஷேர் பண்ணலாம். இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, அதை நான் லாஸ்டா சொல்றேன். ஃபர்ஸ்ட் டைப் என்னன்னு பாத்தீங்கன்னா, போட்டோ வச்சு லிங்கை எப்படி ஆட் பண்ணி நம்ம ஷேர் பண்றதுன்னு பார்க்க போறோம். செகண்ட் ஒன் பாத்தீங்கன்னா, அதே மாதிரிதான் வீடியோ வச்சு லிங்கை சேர்த்து எப்படி ஷேர் பண்றதுன்னு பார்க்க போறோம். தேர்ட் ஒன் பாத்தீங்கன்னா, மக்களை நீங்க கொஸ்டின் கேட்கலாம். எப்படின்னா, உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே நாலஞ்சு கலர் கொடுத்துட்டு நீங்க போஸ்ட் பண்ணலாம். இது வந்து கலருக்கு மட்டும் இல்ல, மத்த எல்லாத்துக்குமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். உதாரணம் பாத்தீங்கன்னா, நீங்க மக்கள் கிட்ட கேட்கலாம், உங்களுக்கு லாங் வீடியோ பிடிக்குமா இல்ல ஷார்ட் வீடியோ பிடிக்குமா அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். மக்கள் வந்து அதுக்கு ஏதாவது பதில் சொன்னாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்க வீடியோ போடும்போது உங்களுடைய views, subscriber and watchers increase ஆகும். சோ இந்த மாதிரி மூணு மெத்தட்ல நீங்க ஷேர் பண்ணும்போது வேற லெவல்ல இருக்கும். இப்ப நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து போட்டோ வித் லிங்க் சேர்த்து எப்படி ஷேர் பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் யூடியூப் ஓபன் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்க ஷேர் பண்றீங்க பாத்தீங்களா, அந்த வீடியோக்கு ரிலேட்டடான போட்டோஸை கலெக்ட் பண்ணிக்கோங்க கேலரியில. இப்ப பாருங்க, நான் எப்படி போட்டோ வச்சு லிங்கை ஷேர் பண்றதுன்னு சொல்ல போறேன். இங்க பாருங்க, யூ இருக்கு பாத்தீங்களா, இது மேல கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து your videos இருக்கு பாத்தீங்களா, இது மேல கிளிக் பண்ணுங்க. இப்ப வந்து நீங்க எந்த வீடியோவை ஷேர் பண்ண போறீங்கன்னு நீங்க தான் சூஸ் பண்ணிக்கணும். ஸோ நான் ஒரு உதாரணத்துக்கு ஒரு வீடியோவை நான் சூஸ் பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நான் இந்த வீடியோவை சூஸ் பண்றேன். அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் இங்க இங்க மூணு டாட் இருக்கு பாத்தீங்களா, அந்த டாட் மேல டச் பண்ணி இங்க நல்லா பாருங்க, ஷேர் வீடியோ அப்படி இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்த டச் பண்ணி காப்பி பண்ணிக்கணும். லிங்கை இப்படி டச் பண்ணி காப்பி பண்ணிக்கணும். ஸோ லிங்கை வந்து நீங்க இப்படிதான் காப்பி பண்ணணும். நெக்ஸ்ட் என்ன பண்றீங்கன்னா, இங்க பிளஸ் குறி மாதிரி இருக்கு பாத்தீங்களா, அதை டச் பண்றீங்க. இங்க முக்கியமா நோட் பண்ண வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, வீடியோ, ஷார்ட்ஸ், லைவ், போஸ்ட் இருக்கு. நீங்க இந்த போஸ்ட் மேல கிளிக் பண்ணுங்க. இப்ப நீங்க போஸ்ட் பண்றதுக்கான பேஜ் வந்துடுச்சு. இப்ப நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காப்பி பண்ணீங்க பாத்தீங்களா லிங்க், அதை எடுத்துட்டு வந்து இது மேல கொஞ்சமா லாங் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா இங்க பேஸ்ட் வந்துரும். இதை நீங்க இப்படி கொடுத்தீங்கன்னா அந்த லிங்க் வந்து இங்க பேஸ்ட் ஆயிடும். இதுக்கப்புறம் அந்த வீடியோக்கான போட்டோவை நீங்க கேலரியில வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அதை எடுத்துட்டு வந்து வைக்கணும். அது எப்படின்னா, இங்க பாருங்க, இந்த கேலரி மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கு. இதை பாருங்க, சின்ன மலை பெரிய மலை அப்படின்ற மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கு. இது மேல கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க இப்போ காப்பி பேஸ்ட் பண்ணீங்க பாத்தீங்களா, அந்த லிங்க்குக்கு சம்பந்தமான போட்டோவை சூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் பண்ணிக்கிறேன். உங்க வீடியோவுக்கு என்ன சம்பந்தமான போட்டோ இருக்கோ அதை நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சூஸ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து இங்க நெக்ஸ்ட் கொடுங்க. இப்போ வந்து இந்த மாதிரி வந்துடும். நெக்ஸ்ட் வந்து இதை கொடுங்க. இந்த மாதிரி நீங்க ஒரு போட்டோ இல்ல நிறைய போட்டோ கொடுத்துக்கலாம். இங்க பாருங்க, ஃபைவ் போட்டோ, அதாவது அஞ்சு இமேஜ் வரைக்கும் கொடுத்துக்கலாம். கொடுத்துக்கிட்டு இங்க நல்லா முக்கியமா நோட் பண்ண வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்கு. என்னன்னா இந்த லாஸ்ட்ல வந்து உங்க சேனல் நேம் கொடுக்கணும். அது எப்படின்னா அட் கொடுத்து உங்களோட உங்களுடைய சேனல் நேம் இந்த பாருங்க, நீங்க போட்டீங்கன்னாவே கீழே வந்துடும். ஸோ கரெக்டா உங்களுடைய சேனலா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து நீங்க கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து போஸ்ட் பண்ணிடுங்க. போஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி தான் லிங்க் வித் போட்டோ ஷேர் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நீங்க பண்ணுங்க. இப்போ நம்ம போஸ்ட் போட்டுட்டோம். இது கம்யூனிட்டி டேப்ல இருக்கா இல்லையான்னு உங்களுக்கு நான் லைவா காட்டிடுறேன். திரும்ப நீங்க யூ மேல கிளிக் பண்ணுங்க. அப்புறம் இங்க பாருங்க, உங்க சேனல் இருக்கு, அது மேல கிளிக் பண்ணுங்க. இப்ப பாருங்க, பிளேலிஸ்ட் கம்யூனிட்டின்னு இருக்கு. இந்த கம்யூனிட்டி மேல கிளிக் பண்ணீங்கன்னா இந்த இடத்துல வந்துருச்சு. ஸோ நீங்க இந்த மாதிரி ஷேர் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இந்த மெத்தடை கத்துக்கிட்டீங்க. இது மூலியமும் நிறைய subscriber, views and more than more watchers நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து செகண்ட் ஒன் பார்க்கலாம். இந்த செகண்ட் ஒன் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு விஷயத்த நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். வீடியோவை இப்ப போட்டோ ஷேர் பண்ணீங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி டைரக்டா போயிட்டு இருக்கிற வீடியோவை எடுத்துட்டு வந்து ஷேர் பண்ணக்கூடாது. அப்படி ஷேர் பண்ணீங்கன்னா நமக்கு காப்பிரைட் கிளைம் ஆர் ஸ்ட்ரைக் வரும். ஸோ நம்ம ஆல்ரெடி போட்ட வீடியோவை எப்படி ஷேர் பண்றதுதான் பார்க்க போறோம். அதாவது ஆல்ரெடி போட்ட வீடியோவை லிங்க் கொடுத்து நம்ம எப்படி ஷேர் பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் யூடியூப் ஓபன் பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரியே பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம திரும்பவும் ஒரு டைம் சொல்றேன், கேலரியில இருக்கிற வீடியோவை எடுத்து நம்ம போஸ்ட் பண்ணக்கூடாது. ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துட போறீங்க. இப்போ நம்ம கேலரியில இருந்தே எடுக்காம எப்படி ஷேர் பண்ணி வீடியோவை திரும்பவும் நம்ம யூடியூப்ல போஸ்ட் பண்ணி நம்மளுடைய வியூவர்ஸை அதிகரிக்கிறது தான் பார்க்க போறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்த மாதிரியே இங்க யூவை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து your videos போயிடுங்க. திரும்பவும் உங்களுக்கு தேவையான ஒரு வீடியோவை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்ப பாருங்க, நான் பண்றேன், அது போல உங்களுடைய வீடியோவும் நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ
இந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணுங்க.
இந்த வீடியோவை நான் திரும்பவும் கம்யூனிட்டி போஸ்ட்ல எப்படி வீடியோவா ஷேர் பண்றதுன்னு சொல்லி தர போறேன். இங்க பாருங்க, செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ ஷேர் வீடியோ இருக்கு பாத்தீங்களா, அதை நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, நல்லா பாருங்க, லாஸ்ட் கிரியேட் போஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. இங்க பாருங்க, இந்த வீடியோ இங்க டைரக்டா கம்யூனிட்டி போஸ்ட்டுக்கு வந்துடுச்சு. கிரியேட் போஸ்டர் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு வந்துடுச்சு. இப்போ போஸ்ட் சம்திங் பப்ளிசி அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல உங்களுக்கு தேவையான வேர்ட்ஸ், அதாவது நீங்க மக்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்களோ அதை நீங்க அங்க எழுதிக்கோங்க. இப்போ எனக்கு தேவையான வேர்ட்ஸை நான் இங்க எழுதிக்கிட்டேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பக்கத்துல அட் போட்டு உங்களுடைய சேனல் நேம கண்டிப்பா எழுதணும். அப்பதான் போஸ்ட் ஆகும், இல்லைன்னா ஆகாது. நீங்க டைப் பண்ணும்போது உங்களுடைய யூடியூப் நேம் வந்து கீழே வரும். ஸோ எனக்கு வந்துருச்சு, உங்களுக்கு வருதான்னு பாருங்க. கரெக்டா உங்களுடைய நேமை நீங்க டைப் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க போஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் ஆகும். இப்போ வந்து போஸ்ட் ஆயிடுச்சு. அது எங்க இருக்குன்னு இப்போ உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். திரும்பவும் you click பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய சேனலை கிளிக் பண்ணுங்க. இங்க பாருங்க, இப்படியே தள்ளிட்டே வந்தீங்கன்னா கம்யூனிட்டின்னு இருக்கு. இங்க டச் பண்ணுங்க. இப்ப பாருங்க, நான் ஷேர் பண்ணது வீடியோ ஃபார்மேட்ல இங்க வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி யாராவது உங்களுடைய கம்யூனிட்டி போஸ்ட்டை பார்த்தாங்கன்னா வாட்சர்ஸ் வந்து கிடுகிடுன்னு ஏறும். ஸோ இந்த மாதிரி நீங்க ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோ வச்சு எப்படி லிங்க் ஷேர் பண்றதை பார்த்துட்டோம். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, அதாவது நான் ஃபர்ஸ்ட்லேயே சொன்னேன் மக்கள் கிட்ட கொஸ்டின் கேட்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு, அது எப்படின்னு சொல்லிட்டோம் இப்போ நம்ம பார்த்துடலாம். திரும்பவும் யூடியூப் ஓபன் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, பிளஸ் குறி இருக்கு, இது கிளிக் பண்ணுங்க. இங்க பாருங்க, இங்க கோடு கூட ஒரு ஆப்ஷன் இருக்கு பாத்தீங்களா, அது மேல கிளிக் பண்ணுங்க. இமேஜ் இருக்கு, டெக்ஸ்ட் இருக்கு. நீங்க ரெண்டு டைப்ல இங்க வந்து நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் இமேஜ் வச்சு எப்படி ஷேர் பண்றதுன்னு சொல்றேன். நெக்ஸ்ட் நான் டெக்ஸ்ட்டை பத்தி சொல்றேன். இப்போ இமேஜை நீங்க டச் பண்ணுங்க. இங்க பாருங்க, இங்க இருக்கிற இந்த ப்ளூ கலர் மேல டச் பண்ணுங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு மேங்கோவை வச்சு உங்களுக்கு போஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். இங்க பாருங்க, இந்த கலர்ல இருக்கிற மேங்கோவை சூஸ் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து இந்த பிக்சர்ல இந்த கலர்ல இருக்கிற மேங்கோவை சூஸ் பண்ணிக்கிட்டேன். இங்க பாருங்க, நிறைய ஆப்ஷன் இருக்கு, இதை டச் பண்ணுங்க. திரும்பவும் நீங்க ஒரு மேங்கோ வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இங்க ஆஸ்க் your கம்யூனிட்டின்னு இருக்கு. இந்த இடத்துல நீங்க என்னன்னு எழுதணும்னா இந்த மேங்கோ ரிலேட்டடான வேர்ட்ஸ் எழுதணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் எழுதுறேன், உதாரணத்துக்கு நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு எழுதுறேன். என்னன்னு எழுதுறேன்னா, உங்களுக்கு பிடித்த மாங்காய் எது அப்படின்னு எழுதுறேன். ஸோ நீங்க எதை பத்தி போட்டோஸ் போடுறீங்களோ அதுக்கு ரிலேட்டடான வேர்ட்ஸை மேல எழுதுங்க. இப்போ நான் எழுதிக்கிறேன். ஸோ நான் இப்போ எழுதிட்டேன். இங்கேயும் இங்கேயும் நீங்க நல்லா நோட் பண்ண வேண்டிய விஷயம், அட் கொடுத்துட்டு உங்களோட சேனல் நேமை நீங்க டைப் பண்ணிக்கணும். டைப் பண்ணிட்டீங்களா? இப்போ இங்க வந்து நான் பிக்சர் கொடுத்துருக்கேன், அதாவது இமேஜ் கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல நீங்க லெட்டர்ஸாவும் எழுதி மக்கள் கிட்ட கொஸ்டின் கேட்கலாம். எந்த மாதிரினா, உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நீங்க டைப் பண்ணிட்டு கீழே ரெண்டு மூணு கொடுக்கலாம். ஷார்ட்ஸ் வேணுமா, இல்ல பிக் வீடியோ வேணுமா, இல்ல ஏதாவது மோட்டிவேஷனல் வீடியோ வேணுமா அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு ஆப்ஷனை கொடுத்துட்டு போஸ்ட் பண்ணலாம். இப்ப நான் போஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். இங்க பாருங்க, போஸ்ட் பண்ணிடுறேன். கொஞ்ச நேரம் ஆகும், வெயிட் பண்ணுங்க. போஸ்ட் ஆயிடுச்சு. இப்ப பாருங்க, அதையும் உங்களுக்கு நான் லைவ் காமிச்சிடுறேன். திரும்பவும் யூ மேல கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் உங்களோட சேனல் மேல கிளிக் பண்ணுங்க. இப்படியே தள்ளிட்டே வாங்க. இங்க கம்யூனிட்டி இருக்கு.
இப்போ நான் போட்ட ஃபோட்டோஸ் எல்லாம் வந்துடுச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு views, subscriber, watchers எல்லாம் நிறைய கெயின் பண்ணலாம், நிறைய வரவழைக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷனை ஃபாலோ பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மூணுத்தையும் பத்தி நீங்க கத்துக்கிட்டீங்க. நான் ஃபர்ஸ்ட்லயே சொல்லியிருப்பேன் ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்ல போறேன்னு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க போட்டோவை எடுத்து அப்படியே ஷேர் பண்ணீங்க பாத்தீங்களா? நீங்க நார்மலா கேலரியில இருக்கிற போட்டோவை எடுத்து ஷேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வராது. அந்த போட்டோடைய சைஸ் வந்து மாத்தி நீங்க ஷேர் பண்ணணும். அதாவது கம்யூனிட்டி போஸ்ட் அதுக்கேற்ற சைஸா மாத்தணும். இப்ப நம்ம பிக்சல் லேப் அந்த ஆப்ல தான் கம்யூனிட்டி போஸ்ட்ல போடுறதுக்கான போட்டோவை உருவாக்க போறோம். அப்படி உருவாக்குனதா அதுல போடுறதுக்கு நமக்கு செட் ஆகும். ஸோ அதை நான் எப்படி உருவாக்குதுன்னு சொல்றேன். இப்போ இதை நீங்க பிளே ஸ்டோர்ல டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். டைரக்டா நீங்க போய் டச் பண்ணீங்கன்னா இந்த பேஜுக்கு வந்துடும். இந்த மாதிரி தான் இருக்கும் பேஜ். இப்போ பார்த்தீங்கன்னா நியூ டெக்ஸ்ட்னு இருக்கு. இது மேல கிளிக் பண்ணி டிலீட் கொடுத்துருங்க. டிலீட் ஆகிடும். இப்போ உங்களுக்கு முக்கியமா ஒரு விஷயம் தெரியணும் என்னன்னா, நீங்க எடிட் பண்றதுக்கு முன்னாடியுமே இப்போ கலரை சேஞ்ச் பண்ணிக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு அடிக்கடி கலர் சேஞ்ச் பண்ண ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ எடிட் பண்றதுக்கு முன்னாடியே கலர் சேஞ்ச் பண்ணிக்கணும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாக்ஸ் மேல பாக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இது மேல டச் பண்ணுங்க, கலர் போயிடுங்க. இங்க மேல இருக்கு பார்த்தீங்களா கலர், அது மேல டச் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு தேவையான கலர்ஸ் எல்லாம் வந்துடும். உங்களுக்கு எந்த மாதிரியான கலர்ஸ் எல்லாம் வேணுமோ நீங்க அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து இந்த ரெட் கலரை சூஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வாட்டவர் வேற எந்த கலர் வேணாலும் நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, இங்க த்ரீ டாட் இருக்கு, இது மேல கிளிக் பண்ணுங்க. நல்லா பாத்துக்கோங்க. இமேஜ் சைஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. நல்லா பாருங்க, இமேஜ் சைஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. இது மேல கிளிக் பண்ணுங்க. கம்யூனிட்டி போஸ்ட்ல போட தேவையான அளவு என்னன்னு பாத்தீங்கன்னா தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர், அதாவது வித்தோடைய அளவு தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர், இந்த ஹைட்டோடைய அளவும் தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர். இங்க பாத்தீங்கன்னா மேலே காமிச்சிச்சு ஒன் is to one, அதனுடைய அளவு ஒன் is to one. இப்போ ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பேஜ் வந்துடும். ஸோ நீங்க இங்க பாத்தீங்கன்னா டிக் கொடுத்துடணும், கலரை டிக் கொடுத்துடணும். இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்துடும். இந்த பேஜில் இதுக்கப்புறம் நீங்க உங்களுக்கு தேவையான இமேஜ் எடுத்துட்டு வந்து ஒர்க் பண்ணலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ளஸ் குறிய மேலே நீங்கள் கிளிக் பண்ணி ஃப்ரம் கேலரிக்கு போயிட்டு உங்களுக்கு தேவையான இமேஜ் எடுத்துட்டு வந்து அங்கே வைக்கலாம். இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இந்த இமேஜை நான் எடுத்துட்டு வந்துட்டேன். நமக்கு நம்மளுடைய கம்யூனிட்டி டேபிளுடைய சைஸ் உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு, one is to one. So வரல, அதனால அதில் நீங்கள் சிக்ஸ்டீன் is நைனே வச்சுக்கோங்க. ஒரு ட்ரிக்கு சொல்கிறேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய பிக்சருடைய size one is to one இருந்தாலும் பரவாயில்ல, ஒருவேளை இப்படி மாறி இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரவுண்ட் ஷேப் மேலே கிளிக் பண்ணுங்க. இப்படியே தள்ளிட்டே வந்தீங்கன்னா இங்கே ரிலேட்டிவ் சைஸ்ன்னு இருக்குது, இது மேலே கிளிக் பண்ணுங்க. இதை நூறில் வச்சிடுங்க. ஓகேவா? இப்போ நீங்கள் இந்த புள்ளியை இப்படி இழுத்து விடுங்க கரெக்டாக. இப்போ இந்த மாதிரி வந்துருச்சு. எந்த மாதிரினா உங்களுக்கு காப்பிரைட்டா ரீப்ளேஸ் பண்ணி சரி பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ரூஃப்னு வந்துருச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம்.
இந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணுங்க.
சேவ் எப்படி பண்ணணும்னா இப்படி போயிட்டு இங்கே பாருங்க, எக்ஸ்போர்ட் இமேஜ்னு இருக்கு பார்த்தீங்களா, அது மேலே கிளிக் பண்ணுங்க. கஸ்டம் வந்து ஐயில் வச்சுக்கோங்க, வெரி ஐயில் வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ வந்து சேவ் டு கேலரி கொடுத்துருங்க, கேலரியில் சேவ் ஆகிடும். இப்போ சேவ் ஆன பிக்சரை உங்களுக்கு நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஒன் டைம் வந்து வச்சு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள், லைவாக காமிக்கிறேன் பாருங்கள். யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எப்படி நீங்கள் போனீங்க அந்த மாதிரி போய்க்குங்க. இப்போ ப்ளஸ் கொடி டச் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள் இமேஜ் இருக்குது. இப்போ இப்போ இந்த ப்ளூ கலர் மேலே டச் பண்ணிக்கோங்க. முன்னே எப்படி போனீங்களோ அதே மாதிரி தான். இப்போ பாருங்க, இது நான் வந்து எடிட் பண்ணாத ஒரு இமேஜ் வச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த இமேஜ் நான் எடிட் பண்ணலை, பாருங்க எப்படி இருக்கு, கொஞ்சம் முன்னுக்கு பின்னா இருக்கு. இதுவே நான் எடிட் பண்ண இமேஜை வச்சு காமிக்கிறேன். இப்போ வந்து நான் இதை பிக்சல் லேப்ல வந்து எடிட் பண்ணேன், ஸோ அதை வச்சு காமிக்கிறேன். இதுக்கும் இதுக்கும் டிஃபர் தெரியுது பாருங்க. நீங்க இந்த மாதிரி எடிட் பண்ணி நீங்க போஸ்ட் பண்ணுங்க, ரொம்ப நல்லா வரும். ஓகே, ஸோ இந்த மாதிரி அந்த போட்டோவை மாத்தி தான் நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்ல போட முடியும். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய views increase பண்ண ரொம்ப ஃபேமஸான டாபிக்கை எப்படி செலக்ட் பண்றதுன்னு சொல்ல போறேன். அடுத்த வீடியோவை கிளிக் பண்ணி அதையும் பாருங்க. Okay, bye.